அவர்களை வாழ்த்தும் போது நம்ம இன்னும் ஒரு உத்வேகத்துடன் செயல்படுவோம், அந்த இடத்துக்கு நம்மளும் வரணும்னு சொல்லிட்டு. அதே போல் வாசுல நவமணி சண்முகவேல் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. அதே போல் நண்பர் செல்வா வந்து பார்த்தீங்கன்னா வாசுல வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார், மிகப்பெரிய ஆளாக வரப்போகக்கூடிய ஒரு ஆள் அவர். அதே போல் நம்மளுடைய குமாரபாளையத்தை சேர்ந்த வாசு ஈஸ்வரன் ஐயா அவர்கள், இப்படி நிறைய பேர் சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள், இப்படி ஒவ்வொருத்தருமே வளரக்கூடியவர்களை வாழ்த்துவதில் மிக முக்கிய பங்கு இருக்கு அவங்களுக்கு. அதனால தான் வந்து நம்மளுக்கு ஒரு உத்வேகம் வருது. ஸோ அந்த வாழ்த்துக்கள் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஜோதிடம் வளர்வதும் அதனால தான். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறத வந்து சின்ன சின்ன விஷயங்களை உள்வாங்கிறது, ஒரு கருத்தரங்கத்தில் நிறைய விஷயங்கள் கொடுக்கலாம். இப்போ விழா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய டேட்டில் கடைசி கட்டத்தில் போயிட்டுருக்கு, டைம் இல்லை, நிறைய பேர் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, எல்லாருக்குமே கருத்துக்கள் கொடுக்கணும் ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கான டைமோ இதோ இல்லை, விழா குழுவினையும் நம்ம தவறு சொல்ல முடியாது, அவங்க எல்லாரையுமே சமாளிக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு சின்ன வாழ்த்துக்களை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த விழாவினை சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முகுந்தன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய குழு உறுப்பினர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். கோவை ஜோதிடர் சங்கத்தின் சார்பாக ஒரு சிறு அமௌண்ட்டை ஒரு காணிக்கையாக தருகிறோம். நன்றி, வணக்கம்.